உதயநிதியின் பிறந்த நாள் வழக்கமாக வருவது தான், வருஷம் வருஷம் வருவது தான். இன்னைக்கு என்ன Sengottaiyan தம்பி விஜயை சந்தித்ததும் அந்த கட்சியில் அவர் தன்னை இணைத்து கொண்டதும் அந்த செய்திக்கு முன்னால் இந்த செய்தி பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அறமா என்கிறதை விட ஒரு நாலுகால் பாய்ச்சலில் முன்னேறி கொண்டிருக்கிற தவெக இன்றைக்கு அண்ணன் Sengottaiyan ஐ தன்னுடைய கட்சியில் இணைத்து கொண்டதன் மூலம் அதிகாரத்துக்கு வரலாம் என்று ஆசைப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அதல பாதாளத்தில் தூக்கி இன்றைக்கு வீசி எறிந்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இனிமேல் எடப்பாடி போடுகிற கணக்கெல்லாம் பிழையாகி போய்விடும். அந்த கட்சிக்கு நாடு முழுக்க தம்பிகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சியினுடைய கட்டுமானம், இவன் தான் மாவட்ட செயலர்னு யாருக்கும் தெரியாது, இவன் தான் ஒன்றிய செயலர்னு யாருக்கும் தெரியாது. எல்லாம் ஒரே வயதுள்ள தம்பிமார்களாக இருக்காங்க. அதில் யார் முன்னிலையில் நிற்கிறா, யார் இந்த பொறுப்பை எடுத்துக்கிறான்னு பொதுமக்களுக்கும் அரசியல் பார்வையாளர்களுக்கும் தெரியாது. அது அதுதான் கட்டுமானங்கிறது. அந்த கட்டுமானம் ஒன்றிய அளவில் கூட்டங்களை கூட்டி, நகர அளவில் கூட்டங்களை கூட்டி, நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அறிமுகம் செய்து, இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ஒர்க், அடிப்படை வேலை. இதையெல்லாம் செய்வதற்கு 100% பொருத்தமானவர் Sengottaiyan. மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நிழலில் வளர்ந்தவர். 1975 கோவை பொதுக்குழுவில் அப்போது அவர் அதிமுகவின் பொருளாளர். 1977 இன்று வரைக்கும், நேற்று வரைக்கும் அவர் சட்டமன்ற உறுப்பினர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் துரைமுருகனுக்கு இருக்கிற வரலாறு அண்ணன் Sengottaiyan உக்கு இருக்கிறது. அதை தாண்டி அதிர்ந்து பேச மாட்டார், ஆணையிடுகிற துணியில் நடக்க மாட்டார், ஆரவார அரசியலுக்கு உடன்பட மாட்டார். கழக தொண்டர்களின் நிகழ்வுகளில் உரிமையோடு கலந்து கொள்வார், அவர்களுடைய கவலையை பகிர்ந்து கொள்வார். எல்லாவற்றிற்கும் மேலாக
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு திராவிட இயக்க சொற்பொழிவாளரான திரு nanjil sampath அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருங்க.
இன்னைக்கு Sengottaiyan TVK-வில் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியல் நியூஸே வந்தாச்சு. அதே இன்றைய தினம் வந்து உதயநிதியினுடைய பிறந்த நாள். எப்படி பார்க்குறீங்க இந்த ரெண்டு சம்பவத்தையும்?
உதயநிதியின் பிறந்த நாள் வழக்கமாக வருவது தான், வருஷம் வருஷம் வருவது தான்.
வருஷம் வருஷம்
அவர் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவருடைய பிறந்த நாளை விமரிசையாக கொண்டாடுகிறார்கள். இன்றைக்கும் அந்த கொண்டாட்டம் நாடெங்கும் நடந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ரொம்ப விமர்சனம் நடக்குது இல்லை?
விமரிசையாக நடக்க ஏற்பாடுகள் நடக்கிறதாக தான் செய்தி.
ஆனால் ஊடகங்கள்ல எப்படி இருக்கு?
இன்னைக்கு என்ன Sengottaiyan தம்பி விஜயை சந்தித்ததும் அந்த கட்சியில் அவர் தன்னை இணைத்து கொண்டதும் அந்த செய்திக்கு முன்னால் இந்த செய்தி பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது. அதுதான் இன்னைக்கு முக்கிய செய்தி ஆயிடுச்சு. ஏன்
ஆட்சியில் இருந்தும் பின்னுக்கு தள்ளப்பட்டுருச்சு.
பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டது? அது அறமா என்கிறதை விட ஒரு நாலுகால் பாய்ச்சலில் முன்னேறி கொண்டிருக்கிற தவெக இன்றைக்கு அண்ணன் Sengottaiyan ஐ தன்னுடைய கட்சியில் இணைத்து கொண்டதன் மூலம் அதிகாரத்துக்கு வரலாம் என்று ஆசைப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அதல பாதாளத்தில் தூக்கி இன்றைக்கு வீசி எறிந்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். இனிமேல் எடப்பாடி போடுகிற கணக்கெல்லாம் பிழையாகி போய்விடும். அதிமுக என்கிற அந்த மகத்தான அமைப்பு இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியால் ஊனப்பட்டு விட்டது.
திமுக
திமுகவுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்குள்ள செய்தியில தம்பிக்கு உதயநிதி பிறந்த நாள் செய்தியை ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல என்பதை விட இன்னைக்கு அது ஹாட் நியூஸ் ஆயிடுச்சு. Sengottaiyan சேர்ந்தது
பிளானடா இருக்குமோ?
என்னது
பிறந்த நாள் அன்னைக்கு வந்து சேர்ந்தா அந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிறது.
அப்படி இருக்குமா? பிளான்டுன்னா அவர் நேத்தைக்கே தம்பி விஜயை சந்திச்சிட்டாருன்னு தான் செய்தி.
ஆமாம். இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு சந்திப்பு, இன்னைக்கு ஜாயின் பண்ணுங்க, இன்னைக்கு எம்எல்ஏ போஸ்ட்டை ரிசைன் பண்ணுங்க, இதெல்லாம் பேசி வச்சுட்டு பண்ணுறது.
ஆமாம்,
அப்படி பார்த்தா நீங்கள் சேர்ந்தது பிளானடாக இருக்குமோன்னு கேட்குறேன்.
இருக்கலாம் இருக்கலாம். அதான அரசியல்
இப்போ அந்த அரசியலை இப்போ விஜயும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
ஆரம்பிச்சிட்டார். அதுதானே அரசியல் தம்பி.
இப்போ இப்படி இருக்கும்போது விஜய் Sengottaiyan ஐ சேர்த்தது அப்படிங்கிறது ஒரு புத்திசாலித்தனமான முடிவா?
பயங்கர புத்திசாலித்தனமான முடிவு. ஏன்னா அந்த கட்சிக்கு நாடு முழுக்க தம்பிகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சியினுடைய கட்டுமானம், இவன் தான் மாவட்ட செயலர்னு யாருக்கும் தெரியாது, இவன் தான் ஒன்றிய செயலர்னு யாருக்கும் தெரியாது. எல்லாம் ஒரே வயதுள்ள தம்பிமார்களாக இருக்காங்க. அதில் யார் முன்னிலையில் நிற்கிறா, யார் இந்த பொறுப்பை எடுத்துக்கிறான்னு பொதுமக்களுக்கும் அரசியல் பார்வையாளர்களுக்கும் தெரியாது. அது அதுதான் கட்டுமானங்கிறது. அந்த கட்டுமானம் ஒன்றிய அளவில் கூட்டங்களை கூட்டி, நகர அளவில் கூட்டங்களை கூட்டி, நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து அறிமுகம் செய்து, இதெல்லாம் ஃபண்டமெண்டல் ஒர்க், அடிப்படை வேலை. இதையெல்லாம் செய்வதற்கு 100% பொருத்தமானவர் அண்ணன் Sengottaiyan.
இப்போ Sengottaiyan ஐ பற்றி மினிஸ்டர் ராஜ் கண்ணப்பன் சொல்லியிருக்காரு, செல்வாக்கே இல்லாத ஆள் எங்கே போய் சேர்ந்தா என்ன, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு மினிஸ்டர் ராஜ் கண்ணப்பன்.
யார்? ராஜகண்ணப்பனுடைய இந்த வாக்கு மூலம் தவறானது என்பதை அவரே நாளைக்கு உணர்வார். ராஜகண்ணப்பனை விட செல்வாக்கான ஆளு Sengottaiyan.
Sengottaiyan. இப்போ கோபியில் ஒரு பெரிய போட்டி இருக்கு.
ராஜகண்ணப்பனுக்கு சாதி பின்புலமா இருக்கு. ஆனா சாதி பின்புலத்தில் நிற்கிறவர் இல்லை Sengottaiyan. Sengottaiyan மக்கள் திலகம் எம்ஜிஆரின் நிழலில் வளர்ந்தவர். 1975 கோவை பொதுக்குழுவில் அப்போது அவர் அதிமுகவின் பொருளாளர்.
77இலிருந்து இன்று வரைக்கும், நேற்று வரைக்கும் அவர் சட்டமன்ற உறுப்பினர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அண்ணன் துரைமுருகனுக்கு இருக்கிற வரலாறு அண்ணன் Sengottaiyan க்கு இருக்கிறது. அதை தாண்டி அதிர்ந்து பேச மாட்டார், ஆணையிடுகிற துணியில் நடக்க மாட்டார், ஆரவார அரசியலுக்கு உடன்பட மாட்டார். கழக தொண்டர்களின் நிகழ்வுகளில் உரிமையோடு கலந்து கொள்வார், அவர்களுடைய கவலையை பகிர்ந்து கொள்வார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கடைக்கோடி கிராமத்தில், சாலை வழி செல்ல முடியாத ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிற ஒரு குடிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆரின் படத்தை வைத்து அவரை கடவுளாக கருதி கும்பிடுகிற அப்பாவி தொண்டன் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிறார். அந்த தொண்டர்களின் பெயரை சொல்லி கூப்பிடுகிற அளவிற்கு அறிமுகமான தலைவர் Sengottaiyan.
சார், இப்போது இந்த விஜயினுடைய அடுத்தடுத்த நகர்வு, இப்போ சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் பொதுக்குழு கூட்டியிருந்தாங்க, பெருவாரியாக தாய்மார்கள் அதிக பேர் வந்திருந்தாங்க. இப்போது ஒரு 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு நபர் Sengottaiyan அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் திமுகவுக்கு பார்க்குறப்ப எப்படி சார் இருக்கும்?
திமுகவுக்கு இதை எப்படி எதிர்கொள்வதென்று திமுக யோசிக்க வேண்டும்.
அதுவும் பர்த்டே அன்னைக்கு.
ஆமாம், திமுக இதை தாங்குகிற வன்மை உள்ள கட்சி. லண்டன் will take it அப்படின்னா வின்ஸ்டன் சர்ச்சில் நாஜி படைகளினுடைய நாச தாக்குதலுக்கு லண்டன் ஆளான பொழுது ஆகாய விமானத்திலிருந்து சரமாரி குண்டுகளை லண்டன் மாநகரத்தின் மீது நாஜி படைகள் வீசிய பொழுது, மாட மாளிகைகள் மண்மேடான பொழுது, தேவாலயங்கள் சூறையாடப்பட்ட பொழுது, இனிமேல் இங்கே லண்டனில் வாழ முடியாது என்று மக்கள் அச்சத்தின் மடியில் விழுந்த பொழுது, இனிமேல் லண்டனில் இருக்க முடியாது என்று அந்த லண்டனை விட்டு கண்ணீரோடும் கவலையோடும் மக்கள் புலம் பெயர்ந்து கொண்டிருக்கிற பொழுது, அந்த புலம் பெயர்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியில் அண்ணன் வின்ஸ்டன் சர்ச்சில் பேசினான். London will take it, London இதை தாங்கிக் கொள்ளும். நதிக்கரைகளில், மலை முகடுகளில், பள்ளத்தாக்குகளின் சரிவுகளில் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வாருங்கள், லண்டனை மீட்டு தருகிறேன் என்றார். லண்டனை மீட்டு தந்தார்.
அப்போ உதயநிதிக்கு ஒரு போட்டியாக விஜய் வந்துகிட்டு இருக்காரு.
உதயநிதிக்கு போட்டியா என்பதை விட திமுகவுக்கு போட்டியா?
இப்போ வருங்கால திமுகவினுடைய தலைவர் உதயநிதி அப்படிங்கிற இடத்துல தானே இருக்கு. ஸோ அதனால கேட்குறேன், 26லயா 31லயா போட்டி?
ஆமா, போட்டி தான். என்னது 26ல் தான். அது விஜய் அறிவிச்சிட்டாரு. 67இல் அண்ணா, 77இல் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதுதான் அண்ணா படத்தையும் எம்ஜிஆர் படத்தையும் வச்சிருக்கார்.
ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன் Sengottaiyan TVKவுக்கு போனதுனால என்னென்ன லாபங்கள்லாம் TVKவுக்கு கிடைக்கும்?
கட்டுமானத்தை பலப்படுத்துவார், எல்லா கட்டத்திலும் கட்சியை ஒருங்கிணைப்பார். தம்பி விஜய்க்கு பிரச்சார பயணங்களை அற்புதமாக திட்டமிட்டு இந்த பயணத்தை சிறப்பாக முன்னெடுப்பார். ஏன்னா ஜெயலலிதாவுக்கு அவங்க தான், அவர் தான் செய்தார். ஒரு ஜெயலலிதா ஈரோட்டில் பேசுகிறார் என்றால் அந்த ஈரோடு அந்த மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கிளைக்கழக செயலாளர்களையும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவார்.
பேசிகிட்டு இருக்கும்போது முன்னாடி ஒரு ஏற்பாடு,
இல்லை இல்லை பேசுக்கு முன்னாடி வர்ற சொல்லி, வர சொல்லி வந்துரு, இல்லை 2 வேனு தேவைப்படும், நான் ரூபா தந்துடுறேன் வந்துடு அப்படிம்பார்.
அது செலவு பண்ணுற குணம்,
செலவு பண்ணுற குணம். அது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணிடுவார். ஈரோடு முடிச்சிட்டு அவங்க சேலம் போகிறாங்கன்னா சேலத்திலையும் அதே வேலையை செய்துடுவார். இரவு தூங்குவதற்கு ஏதாவது ஒரு வீடு, செல்வந்தர்கள் வீட்டில் போய் அந்த அம்மா தங்குவாங்க. தங்கும் பொழுது இவர் வீட்டுக்கு வெளியில் ஒரு நாற்காலியில் உங்களை மாதிரி உட்கார்ந்துருப்பார், தூங்க மாட்டார்.
ஒரு வாட்ச்மேன் மாதிரி,
ஆமாம், வாட்ச்மேன் மாதிரி.
ஒரு காவலாளி,
வாட்ச்மேன் என்பதை விட இதிகாசத்தில் ராமனுக்கு இப்படி லட்சுமணன் இருந்தான். ராமனும் சீதா பிராட்டியும் பஞ்சவடியில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு தொண்டூழியம் செய்த லட்சுமணன் அவர்களுக்கு எந்த ஆபத்து வந்துவிடக்கூடாது என்று கருதி வெளியிலேயே உட்கார்ந்திருப்பான். அதை கம்பன் சொல்லுவான், அவன் கண்ணு இமைக்கவே செய்யாதான், இமைச்ச தூங்குது இல்லை, இமைப்பில நயனம்னு பேசுவான் கம்பன்.
அண்ணாவுக்கு ஒரு எம்ஜிஆர் மாதிரி.
ஆமாம், அல்லையாண்டு அண்ணாவுக்கு எம்ஜிஆர் மாதிரி இல்லை, ஒரு லட்சுமணன் அப்படி இருந்தான் இதிகாசத்தில்.
அப்போ விஜய் எம்ஜிஆரா?
அது மாதிரி இப்போ Sengottaiyan அம்மாவுக்கும் இருந்தார், எம்ஜிஆருக்கும் இருந்தார். இன்னைக்கு அவர் விஜய் பக்கம் வந்தால் அந்த பொறுப்பெல்லாம் அவர்கிட்ட கொடுத்தா திறம்பட அறம்பட செய்வார்.
இப்போ சார், இது வந்து திமுகவுக்கு ஏதாவது பின்னடைவாக இருக்குமா தேர்தல் நேரங்களில்? ஏன்னா TVK பக்கம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நபர் கிடையாது, அதனால தான் அந்த கரூர் இன்சிடென்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சுட்டு ஒரு விமர்சனமாகவே வைக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள் திமுகவுக்கு அந்த கட்டமைப்பு ரிலேட்டபிளான விஷயங்கள், கட்சி வளர்ப்பதற்குண்டா
கட்சிக்கு கட்டமைப்புக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. திமுக கட்டமைப்பை
இல்லை டிவிகேனுடைய கட்டமைப்பை முறியடிப்பதற்கு டிஎம்கே
அதெல்லாம் திமுக ஒன்றும் செய்ய முடியாது. என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. எப்படி கட்டமைக்க போகிறாங்க, எப்படி அமைப்ப, அதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் யுத்த காலம் நெருங்குகிற வேளையில் அவரை தங்களுடைய இயக்கத்தில் இணைத்து கொண்டு வரவேற்று அவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுத்தது தம்பி விஜயனுடைய பெருந்தன்மை காட்டுகிறது என்பதை விட யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்கிற தெளிவான பார்வை தம்பி விஜய்க்கு இருக்கிறது. இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கள் விட, திருக்குறள் இது. உண்டை கொடுத்தா இதை செய்து முடிப்பான் அப்படின்னு சொல்லி அந்த ஆளை அடையாளம் கண்டு பயன்படுத்துவது தான் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம் இதனை செய்திருக்கிறார்.
திமுகவுக்கு இந்த மாதிரி ஒரு நபர் விஜய் பக்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது டிஸ்டர்பன்ஸாக தெரியுமா இல்லை எப்படி?
திமுகவுக்கு விஜய் பயணம் தொடங்கியதிலிருந்தே டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பிச்சு. ஏன்னா விஜய் ஒரு கூட்டம் பேசினார் நாகப்பட்டினத்தில்.
திமுக அதை கவுண்டர் பண்ணலை. திருவாரூரில் ஒரு கூட்டம் பேசினார், திமுக அதை கவுண்டர் பண்ணலை. கரூரில் ஒரு கூட்டம் பேசினார், அதை திமுக கவுண்டர் பண்ணலை. சுங்குவார் சத்திரத்தில் பேசினார், அதை கவுண்டர் பண்ணுற திட்டம் இருக்கான்னு தெரியலை. விஜயை எதிர்கொள்வதில் திமுக காட்டுகிற தயக்கம் எனக்கே வலிக்கிறது. இதை என்கிட்ட தந்தால் கூட நான் செய்வேன்.
அப்படியா?
ஆமாம்,
ஆனா உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
ஏன்?
அதை அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
இல்லை, உங்க கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அந்த விஷயத்துல சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது ஒரு கெஸ்ஸிங் இருக்கும்ல?
இல்லை, நான் வந்து முதல்ல திமுகவில் சேரலை. திமுகவின் பிரச்சாரகனாக இருக்கிறேனே தவிர திமுகவில் நான் கட்சியில் இணையலை. இணையாத்தது என்னுடைய சுயமரியாதைக்காக. ஆனால் இதை என்கிட்ட தந்தாலே நான் செய்வேன். அதை அவங்க தரலை, அவங்களும் செய்யலை. அதனால் திமுக தொண்டர்கள் சோர்ந்து இருக்கிறாங்க, அது உண்மை.
இன்னைக்கு கூட Sengottaiyan உடைய நியூஸால உதயநிதி பர்த்டே வந்து ஒரு பெரிய செலிப்ரேஷனாக மாறாம போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும்ல
எல்லாருக்கும் இருக்கு,
திமுகவை சார்ந்த எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் இருக்கு.
அப்ப அந்த வந்து கோபமாய் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல விஜய் மேல.
கோபமாக மாதிரி என்ன செய்ய போகிறாங்க?
வெற்றியெல்லாம் தான் காட்டணும்.
கோபமாக மாதிரி ஒன்றும் செய்ய முடியாது. விஜய் வந்து பெரு வெள்ளம் மாறுறது மாதிரி வந்துட்டு
ஆதவ் அர்ஜுனா கிட்ட பேசுறீங்களா நீங்க?
ஏங்க அவற்றை எண்ணெல்லாம் என்ன கிடையாது. நான் பொதுவாக யார்கிட்டையும் வெளியே பேச மாட்டேன்.
இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம், நீங்க ஆதவ் அர்ஜுனாட்ட பேசுனதா ஒரு விஷயம் வந்து செய்தியாக பரவிட்டு இருக்கு. ஸோ அந்த செய்தி உண்மையான செய்தியா?
இல்லை, செய்தி அப்படி பரப்புகிறாங்க, நான் தவெகவில் சேர போகிறேன் அப்படின்னு.
அதை நீங்கள் அவர்கிட்ட கேட்டதா ஒரு விஷயம் ஆதவ் அர்ஜுனா.
யார்? இல்லை, தவெகவில் சேர போகிறதாட்டு தம்பிகள் செய்தியை அவங்க பரப்புகிறாங்க. அந்த மக்கள் மன்றம் இருக்குல்ல, அதில் பேசின பிறகு அது ஒரு பெரிய அதிர்வை உருவாக்கியிருக்கு.
யார், மக்களுக்கா உங்களுக்கா? மக்களுக்கா உங்களுக்கா?
எனக்கே அதிர்வு தான், நான் இப்படி சர்ச்சையில் சிக்கிறேனே அப்படின்னு ஒரு இதுதான். நேற்றை கூட என் மனைவி இன்னைக்கு பேசுனாங்க. நேற்றைக்கு ஒரு கொஞ்சம் பையங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல, வந்துட்டாங்க, அவங்கள தேடினாங்க. நான் சென்னைக்கு போயிருக்கேன்னு சொன்னேன். என்னன்னு கேட்டேன். அது அவர் எங்கள் கட்சிக்கு வரப்போகிறாரம்மா,
எந்த ஊர்?
எங்கள் ஒரு கன்னியாகுமரியில் எங்கள் கட்சிக்கு வரப்போகிறாரு, ஆனால் நான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொன்னாங்களாம்.
கன்னியாகுமரியில். எப்படி, என்ன முடிவில் இருக்கீங்க?
என்ன முடிவில்?
இல்லை, இது எடுக்கக்கூடிய முடிவு என்ன முடிவு அப்படின்னு கேட்குறேன்.
முடிவுனா நாளை தான் உதயநிதி பிறந்த நாள் கூட்டம் இருக்க, அம்பத்தூரில் பேச போகிறேன்னா
பேச போறீங்களா? சரி, ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். மீண்டும் மேடையில் nanjil sampath.
பேச போகிறேன்.
ஸோ இந்த உதயநிதி அவர்களுடைய இந்த பிறந்த நாள் அப்படிங்கிறது இப்போ தேர்தல் ஓட்டி இன்னும் ஒரு 3-4 மாதங்கள்ல வருது. ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கும்போது டிவிகேவிற்கு இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் எந்த மாதிரி இருக்கும்? ஒரு இலக்கத்தில் ஜெயிக்கிற மாதிரி இருக்குமா?
இல்லை, எதிர்கட்சி தலைவர் ஆகிற வாய்ப்பு இருக்கு.
ஓ, எதிர்கட்சி அந்த அளவுக்கு ஸ்டஃப் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
அவருக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சு ஒரு ஆள் கணிச்சு சொல்கிறாரு, 115 தொகுதியில் அவங்க வெற்றி பெறுவார்னு கூட ஒருத்தன் கணிச்சு சொல்லியிருக்காரு அன்னைக்கு. நான் அதெல்லாம் நம்பலை. எதிர்கட்சி ஆயிடுவார். எடப்பாடிக்கு தலைமைக்கு பெரிய பேராபத்து வந்து அந்த கட்சி குட்டிஸ்வர் ஆயிடும்.
ஒவ்வொரு ஆளை வெளியில வர்றதை வச்சு சொல்றீங்க.
வெளியில வர்றதில்லை. எடப்பாடி தலைமையை தொண்டர்களே ஏற்கலை தம்பி, இப்போ வரைக்கும்
இப்போ வரைக்குமாவா? ஓகே. உங்களுக்கு ஜோசியம் பார்க்குற பழக்கம் இருக்கா?
இல்லை.
ஓகே. சொன்ன ஜோசியர் என்ன சொல்லியிருக்காரு?
யார ஜோசியர் இல்லை, எனக்கு ஃபோனில் தான் நான் பார்த்தேன்.
இப்போ 115 தொகுதிகள் கிட்ட ஜெயிப்பாங்க.
அவர் 115 தொகுதியில் வெற்றி பெறுகிற இடத்துக்கு தவெக வந்தாச்சுன்னு ஒரு ஆள் சொல்கிறார்.
பல விஷயங்கள் பேசியிருக்கோம். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.